மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் நீங்க இடைபடுகிற உம்முடைய வார்த்தைக்காக கோடான கோடி நன்றிப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்கிறீங்க. நாங்களும் தகுதியுள்ளவர்களாக இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் அதுவும் தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட்டால்தான் பரலோகத்தில் நாம் பிரவேசிக்க முடியும். சிலர் தேவ சித்தத்தை என் வாழ்க்கையிலே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்வாங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால் கண்டிப்பாக எது தேவ சித்தம் என்பதை நம்முடைய மனசாட்சியிலே அவர் கட்டாயம் பேசி விடுவார். நாம் அதை மனிதர்கள் சொல்லாமல் தேவன் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தால் தேவ சித்தத்தை நாம் செய்து விடுவோம். ஆனா மனுஷங்க கிட்ட போய் நாம் அதை தேவ சித்தத்தை சொல்லும் போது அங்க என்ன நடக்கும்? அவங்க என்ன செய்வாங்க? தங்களுடைய ஞானத்தை பயன்படுத்தி நம்மை வழி மாற வைத்து தேவ சித்தத்தை மீற செய்து நாம் தண்டனையை அனுபவிக்கிற நிலைமைக்கு நம்மை ஆளாக்கி விடுவார்கள். நாம் கவனமா இருக்க வேண்டும். தேவ சித்தம் இதுதான் என்று சொல்லி அறிந்தவுடன் மனுஷங்க கிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, அதை ஷேர் பண்ணக்கூடாது. நாம் தெளிவா இருக்க வேண்டும். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வரைக்கும் உள்ள வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கு எருசலேமிலே பெதஸ்தா குளத்திலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் போன்ற வியாதிக்காரங்களாம் அநேகர் அங்கு படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று சொல்லி காத்து கொண்டிருப்பாங்களாம். ஏன் சொன்னா சில சமயங்கள்ல தேவதூதன் ஒருவன் வந்து அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவாராம். அந்த தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அந்த குளத்திலே போய் இறங்குவாங்களோ அவங்க எப்பேற்பட்ட வியாதிஸ்தங்களா இருந்தாங்களோ கண்டிப்பா சொஸ்தமாவாங்கன்னு சொல்லி வேதத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டிருந்த ஒரு மனுஷன் அங்க இருக்கிறான். படுத்திருந்த அவனை என்ன செய்றார்? இயேசு பார்க்கிறார். வெகு காலமாய் அவன் வியாதியஸ்தன் என்று சொல்லி அறிந்து அவனை மட்டும் அன்றைக்கு சொஸ்தமாக்கினார் இயேசு. ஆமென். வேறு யாரையுமே அன்றைக்கு இயேசு சுகமாக்கவில்லை. அன்று அவருடைய ஊழியத்திலே தேவனுடைய சித்தம் எந்த மனிதனை குணமாக்க வேண்டும் என்று இருந்ததோ அந்த மனிதனை தவிர வேறு யாரையுமே அவர் குணப்படுத்தவில்லை. மக்களை திருப்திப்படுத்த அவர் தேவ சித்தத்தை மீறி அந்த இடத்திலே வேற எந்த ஒரு காரியமும் செய்யவும் இல்லை. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளா இருக்கலாம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள் காரியம், ஒருவேளை நாம் கையிட்டு செய்கிற எந்த ஒரு காரியத்திலையுமே தேவ சித்தம் இதுதான் என்று சொல்லி நாம் அறிந்த பிறகு நாம் என்ன செய்யக்கூடாது? தவறு செய்யாமல் அவர் என்ன சொல்லுகிறாரோ அன்றைக்கு இந்த காரியத்தை இப்படி செய்ய என்று சொன்னால் அந்த காரியத்தை மட்டும்தான் நாம் செய்து என்ன செய்ய வேண்டும்? தேவ சித்தத்தை நிறைவேற்றி அந்த பூரண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளே, வீணாக நாம் மற்ற காரியங்களிலே தலையிட்டு தேவ சித்தத்தை மீறி அவருடைய கோபத்திற்கு ஆளாகி ஆசீர்வாதங்களுக்கு நாமே நம்முடைய வாழ்க்கையிலே தடையை உண்டாக்கிவிடக் கூடாது. உண்மையிலேயே தேவனுடைய சித்தத்தை நாம் இந்த வாழ்க்கையில் அவர் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கையிலே நிறைவேற்றினால் மட்டுமே அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்க முடியும். மற்றபடி நாம் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிட்டாலும் கூட அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்க முடியாது. தேவன் எப்படி பிதா தன்னுடைய கையிலே கொடுத்த ஊழியத்தை அவர் சித்தப்படி, அவர் விருப்பப்படி, அவர் என்ன சொன்னாரோ அன்றன்றைக்கு எதை செய்ய சொன்னாரோ அதை மட்டுமே செய்து பிதாவின் சித்தத்தை பூரணமாய் நிறைவேற்றி முடித்து கடந்து சென்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சித்தத்தை மட்டும் பூரணமாய் நிறைவேற்றி அந்த பரலோக பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த உலகத்தை படைத்தவர் நீர். பிதாவின் சித்தத்தை மட்டுமே நிறைவேற்றினீங்கப்பா. உங்க விருப்பத்தின்படி நீங்க ஊழியம் செய்யல, உங்க விருப்பப்படி நீங்க இந்த உலகத்துல வாழல. நாங்களும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஊழியத்தின் பாதை எதுவானாலும் உம்முடைய சித்தம் எதுவோ அதை அறிந்து செயல்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க கிருபை தாங்கும். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.